கோவையில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம் சார்பாக கல்லூரி மாணவ மாணவியருக்கான மாவட்ட அளவிலான பேச்சுப் போட்டி. தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சார்பாக கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான பேச்சுப் போட்டியில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மாணவர்கள் கல்வி பயிலும் போதே சமூகத்தின் வளர்ச்சி, சமூக நீதி, பண்பாடுகளை அறிந்து கொள்ளும் விதமாக தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையம் சார்பாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான பேச்சுப் போட்டிகள் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட அளவில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சார்பாக கல்லூரி மாணவ மாணவியருக்கான மாவட்ட அளவிலான பேச்சுப் போட்டி தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக போட்டிகளுக்கான துவக்க விழா தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் சங்கீதா அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவர் இறை அன்பன் குத்தூஸ் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். முன்னதாக கல்லூரி மாணவ மாணவிகளிடையே பேசிய அவர், தமிழக முதல்வர் மாணவ மாணவிகளுக்கு கொண்டு வந்துள்ள பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டு கூறிய அவர், மாணவ மாணவிகளுக்கு தமிழக முதல்வர் ஒரு தந்தையாக தேர்வுகளை எதிர்கொள்வதற்கு ஊக்கமளித்து வருவதை குறிப்பிட்டு பேசினார். தொடர்ந்து அவர் தமிழ் மொழியில் ஆங்கில மொழி கலந்து பேசி வருவதை குறிப்பிட்டு மேடையில் பாடல் பாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். போட்டிகள் தமிழில் தலைப்புகளாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன், மனிதநேயம் ஓங்கட்டும், மதவெறி நீங்கட்டும், மக்களாட்சியின் மாண்பும் மதசார்பற்ற அரசும் ஏன் வேண்டும், இட ஒதுக்கீடு, இந்திய சமூக நீதி வரலாற்றில் தமிழ்நாட்டின் பங்கு, சதிக்கு கால் முளைத்து சாதியானது, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், சமகால ஜனநாயகம் எதிர்கொள்ளும் சவால்கள், விடுதலை போரில் தமிழர்களின் பங்கு, தமிழர்களாய் உயர்வோம், தமிழ் தலை நிமிர்ந்து நிற்போம் ஆகிய பத்து தமிழ் தலைப்புகளிலும் மற்றும் ஆங்கில தலைப்புகளிலும் போட்டிகள் நடைபெற்றன. இதில் கோவை மாவட்டத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளிலிருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு தமிழ் மற்றும் ஆங்கில போட்டிகளுக்கு தனித்தனியே முதல் பரிசு இருபதாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசு பத்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசு ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்கப்பட இருப்பதாகவும், மேலும் மாவட்ட அளவிலான பேச்சு போட்டியில் வெற்றி பெற்று மாநில அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக இருபத்தி ஐந்தாயிரமும் தமிழ் மற்றும் ஆங்கில போட்டிகளுக்கு தனித்தனியாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கரங்களால் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. துவக்க விழாவில் மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன், மாவட்ட கல்லூரி கல்வி இணை இயக்குநர் கலைச்செல்வி, நடுவர்கள், பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் திராவிட கதாநாயகர் வழங்கி இருக்கிறார். இந்த நாட்டில் இது ஒரு முக்கியமாக இருக்கிறது. என்னவென்றால் சமத்துவத்தையும் மனித நேயத்தையும் சகோதரத்துவத்தையும் தமிழகத்திலே நாம் எல்லாம் பேணிக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் இத்தனை பேர் நீங்கள் வந்திருப்பது எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவர் இறையன்பன் அண்ணன் குத்தூஸ் அவர்கள். அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு ஒரு ஏழரை கோடி மக்கள் இருக்காங்கன்னா தமிழகத்துல. அண்ணனோட காலர் டியூனை கூட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பேர் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பாடகர், சிறந்த பாடகர் அவங்க வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு மூணு நாலஞ்சு மாசம் தான் வந்திருக்காங்க. எல்லா மக்களுக்கும் உடனே வந்து அதை சிறப்பாக செயல்படக்கூடியவர் மேடம் சங்கீதா மேடம். இந்த நாட்டில் அமைதி நிலவ வேண்டும், சகோதரத்துவம் எல்லோருக்கும் எல்லாம், சிறுபான்மை பெரும்பான்மை இல்லை, எல்லா மக்களுக்கும் மாறாமல் பாடுபட்டுக் கொண்டிருக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டில் சகோதரத்துவை பேண பெரும்.
நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா. அன்னையை தமிழ்வாயால் மம்மி என்றழைத்தாய், அன்னையை தமிழ்வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழையே கொன்று தொலைத்தாய், இன்னுயிர் தமிழையே கொன்று தொலைத்தாய். தமிழா நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா. உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை பாருந்தன் போக்கை. உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை பாருந்தன் போக்கை. இரவை நைட் என்றாய், இரவை நைட் என்றாய் விடியாதும் வாழ்க்கை, இரவை நைட் என்றாய் விடியாதும் வாழ்க்கை. இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தெறி நாக்கை, இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தெறி நாக்கை. தமிழா நீ பேசுவது தமிழா. வண்டிக்காரன் கேட்டான், வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா.
வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, துண்டுக்காரன் கேட்டான் துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, தொலையாதா தமிழ் இப்படி கேட்டான், தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா, தமிழா நீ பேசுவது தமிழா. கொண்ட நண்பனை கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதாம், கோல தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதாம், கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதாம், கோல தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதாம், கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதாம், கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதாம், கண்முன் உன் தாய்மொழி சாவது நல்லதா, கண்முன் உன் தாய்மொழி சாவது நல்லதா.
முதன்மையானவர்கள் என்று சொன்னால் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் முதல் பல பல கோடி ஞானிகளும் மேதைகளும் மகான்களும் முனிவர்களும் ஆவார்கள். ஆகவே மனிதர்களின் வாழ்க்கையில் லட்சியம், தலைப்பு, குறிக்கோள் இதெல்லாம் மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். சுதந்திரம். சுதந்திரம் என்றால் என்ன? சுதந்திரம் என்பது தன் சுய உரிமைகளை சுயமாக பெறுவது. சமத்துவம். சமத்துவம் என்பது சுதந்திரத்தின் போது பெறப்பட்ட உரிமைகளை சம பங்காக பிரிப்பது. சகோதரத்துவம். சகோதரத்துவம் என்பது அனைத்து வகையான மனிதர்களுடன் பிணைந்து ஒரு ஒற்றுமையாக இருப்பது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த தலைப்பானது மிகவும் உன்னதமானது. இது ஒரு யுகத்தின் போது மிகவும் மிகவும் இன்றியமையாத ஒன்றாக கருதப்பட்டது.
Opinions or challenge injustices. Would that be democracy? Absolutely not. One of the is the right to dissent, the right to speak, which is built up with the basics of democracy and freedom. It drives progress and challenges oppression. And but in recent times, it has been facing a lot of restrictions. The right to dissent allows you to question the authority, criticize policies, and demand justice without the fear of judgment, which is enshrined in the Article nineteen one A of the Indian Constitution, which guarantees the freedom of
மாணவர்களுக்கான உள்ளீடுகளை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
True leader must put up policies only after a lot of debates and discussions. And a best example would be the right to information, the R T I Act, which became a reality because activists and public demanded for transparency. And without dissent, corruption and the misuse of power will always be left unchecked. And not only this, the right Right to dissent also promotes social justice and changes. How does it do so? Till date in the Indian history, the social reforms which have taken place is only because people have dissented against injustice. Right from Mahatma Gandhi's non-violence resistance, such as Dandi March, and Doctor B R Ambedkar's fight against caste system, which brought up the Indian Constitution, until the recent, the Nirbhaya movement in two thousand twelve, where the brutal Delhi gang rape caused a public protest, which made the government to enforce stricter laws against sexual violence.
வணக்கங்கள். வணக்கம் சொல்லுவதே என்னுடைய பழக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் சான்றோர் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போது சதிக்கு கால் முளைத்து சாதியானது என்ற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் பேசலாம் என வந்துள்ளேன். என் வேலை முடியும் வரை நீ ஒரு கல், நான் ஒரு சிற்பி. என் வேலை முடிந்தவுடனோ நீ மட்டும் கடவுளாகி விடுகிறாய். நான் என்ன தீண்டத்தகாதவனா? சதிதான் சாதியாக உருமாறியது. ஒற்றை துணை எழுத்தில் தான் மொத்த மனித குலமே இங்கே துண்டாடப்பட்டு விட்டது. இச்சதிக்கு கால் முளைத்தது என்னவோ கைபர் கணையத்தில் கயவர் கூட்டத்தார் கால் பதித்த போதோ என்பதை நான் அறியேன். ஆனால் இச்சதி நொண்டி அல்ல என்பதை பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே அறிந்த அறிஞர்கள் பலர் இருக்கின்றனர். அவர்களுள் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், அறிஞர் அண்ணா ஆகியோரை நாம் மறுக்க இயலாது. அவர்களின் பிரதிநிதியாகவே அடக்குமுறைக்கு எதிராக தன்னுடைய குரலை கொடுப்பதற்காக ஒற்றை வாசகத்தை கூறிய நம்முடைய கலைஞர் சதிக்கு கால் முளைத்தது சாதி என்று கூறியுள்ளார்.
அண்ணா அண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாருண்ணா. ஆ.
சாஸ்திரம் கற்றவனுக்கு ஒரு நீதி, சூத்திரனுக்கு ஒரு நீதி என்று சரித்திரம் உரைக்குமாயின் அது சரித்திரம் அல்ல சதி என்பதை நீ
Us to embrace multiculturalism as it promotes Indian nationality and keeps us all together. Unity is the best policy, and when we start dividing, our nation falls apart. As long as we stay together, as long as we stay together, we'll stay strong. India as we know it has only been together once, and that is after independence, which is because we all sta- stood against the British together in order to get our independence. Before that, we are divided among multiple kingdoms, and none of us were happy because there were constant conflicts within each other. Now, after independence, we all are together and we all celebrate and we all celebrate our differences together.
இருந்தாலும் அடிப்படை நம் அனைவரும் மனிதர்கள்தான். இந்த கருத்து திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ளதா? ஆம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எனவும் ஒன்று போல் ஒருவருக்கு உற்றே உலகம் எனவும் திருவள்ளுவர் சொல்லியுள்ளார். மனிதன் உயர்ந்தோ தாழ்ந்தோ இருந்தாலும் அவன் பிறந்தது ஒரே மாதிரியே.
தண்ணீர், வாட்டர், நீரு, பானி. உள்ள இருக்கிற விஷயம் ஒண்ணுதாங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர்ல கூப்பிடுறோம். கடவுளும் அப்படிதாங்க. ஒருத்தர் பாஷையில ராமா, இன்னொருத்தர் பாஷையில ஜீசஸ், இன்னொருத்தர் பாஷையில அல்லான்னு சொல்றோம். பிரச்சனை கடவுள் இல்லைங்க, கடவுளை நம்ம எப்படி கும்பிடுறோம்னு தானே. ஒரு தடவை பாரதியாரிடம் என்ன சாதி என்று ஒருத்தர் கேட்டாராம். உடனே பாரதியார் சொன்னாராம், வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளர்ந்து கண்டேன். பிள்ளைகள் பெற்றதா பூனை, அவை பேருக்கு ஒரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம்.
Well, we humans were born out of a million years of hunting and scavenging. We grew in our ten thousand years of agriculture, and we exploded in our five hundred years of science and technology. How did all of that happen? It, it was only because we were able to organize ourselves as one, as units, as in unity, we forged the pillars of science and we erected democracy. For millennia, India has not been rested upon the shoulders of one voice, one identity, or one religion, but, but of many. But when that is threatened by a rule of one singular majority, what do we see in our nation? We
Tamil Nadu மாநில சிறுபான்மை ஆணையத்தின் சார்பில் அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி கடந்த இரண்டு வருடங்கள் நடந்தது போல இந்த வருடமும் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் உறங்கா புலியாக ஊரெல்லாம் சுற்றித் திரிந்து உன்னத திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகும் தலைவர் தளபதி அவருடைய ஆணையேற்று அவருக்கு துணையாக இருந்து, முதல்வருக்கு துணையாக, துணை முதல்வராக இருந்து இரவு பகல் பாராமல் தமிழ் மக்களுக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு இளம் தலைவர் துணை முதல்வர் அவருடைய ஆணையேற்று எங்களுடைய சிறுபான்மை நலத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சாம நாசரனுடைய ஆலோசனைப்படி இந்த போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சமூக நீதி, சமத்துவம், எல்லாருக்கும் எல்லாமும் என்கிற திராவிட மாடல் அரசினுடைய தத்துவங்களை, கொள்கைகளை மாணவர்களுக்கு ஏற்றிட வேண்டும் என்பதற்காக அந்த தலைப்புகளிலே மாணவர்கள் பேசிடுவதற்காக இங்கே அழைக்கப்பட்டு இன்றைக்கு கோவையிலே ஐநூறு மாணவர்கள் பங்கேற்கக்கூடிய பேசக்கூடிய சிறந்த போட்டி இங்கே ஆரம்பித்து வைத்திருக்கிறோம், நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே மாவட்ட அளவிலே பரிசு பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் ஐந்தாயிரமும், மாநில அளவிலே வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சமும், இரண்டாம் பரிசு ரூபாய் ஐம்பதனாயிரமும், மூன்றாம் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமும் ஏற்கனவே இரண்டு முறை நம்முடைய முதல்வர் அவர்களின் கரங்களால் வழங்கப்பட்டது போல இந்த வருடமும் வழங்கப்பட இருக்கிறது என்பதனை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.